தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் திரிகூடபுரம் கிராமத்துல ஒரு அழகான Ayyanar கோயில் இருக்கு. இதுதாங்க அந்த கோயில். இந்த கோயிலோட அமைவிடமும் சுற்றுச்சூழலும் அவ்வளவு அமைதியா அற்புதமா இருந்துச்சு. அதோட முதல் முறையா ஒரு கோயிலோட வரலாறை தொகுத்து புரிஞ்சுக்கிற மாதிரி இங்க இருக்கிற கல்வெட்டு பதிவுகளை வச்சு ஒரு சின்ன ஆய்வு செஞ்சிருக்கேன். ஒரு அறிமுக எழுத்தாளனோட முதல் சிறுகதை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அழகான இந்த இடத்த நீங்களும் ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு வந்துருங்க. கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்துல ஐயனாரோட வாகனங்களும் காணிக்கையா கொடுக்கப்பட்ட சிலைகளும் இருக்கு. கூடவே ஒரு மனிதரோட சிற்பமும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், கோயில்ல இப்படி கைகூப்பி வணங்குற மனிதர்கள் நம்மால வணங்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு. எதனாலன்னு கேட்டா அவங்க இந்த கோயிலை கட்டினவங்களாவோ அல்லது இந்த கோயிலை கட்டுறதுக்கு உதவி செஞ்ச முக்கியமான மனிதர்களாவோ இருக்கலாம். என்ன இங்க கூட்டிட்டு வந்த தம்பி பார்த்திபன், இவர் பேரு சின்னனஞ்சா தேவர் அப்படின்னு சொன்னாரு. வாங்க உள்ள போய் வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கோயில் சுற்றுச்சுவர்லயோ பட்டிகள்லயோ கல்வெட்டுகள் பார்க்க முடியல. ஆனா முன் மண்டபத்துல 3 கல்வெட்டுகள் இருக்கு. இதை பாருங்க, கோயிலோட முகப்புல கோபுரம் மாதிரி செதுக்கியிருக்காங்க. இங்க 3 கல்வெட்டுகள் சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு கல்வெட்டு 20ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு, நாங்களே எளிமையா வாசிச்சிட்டோம். மற்ற 2 கல்வெட்டுகள் சுவர் இடுக்குகள்ல மறைஞ்சும் செதஞ்சும் இருந்ததுனால முழுமையா படிக்க முடியல. ஆனா தம்பி பார்த்திபன் இணையத்துல இருந்து தரவுகளை கண்டுபிடிச்சு கொடுத்து உதவுனாரு. எல்லா தரவுகளையும் சேர்த்து பார்த்தப்ப 3 நூற்றாண்டுகளோட கதை புரிஞ்சுது. இந்த சிற்பங்களை பார்த்துட்டு அந்த 300 வருஷ கதையை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோயில் வாசல்ல உத்தரத்துல இந்த வராகத்தோட உருவமும் வரிப்புலியோட உருவமும் தெரியுது. வராகம் ஒருவேளை மதுரை நாயக்க மன்னர்களை குறிக்கலாம். இந்த வரிப்புலி உருவம் செம்புலி, வலங்கை புலி போன்ற பட்டங்களுக்கு உரியவர்களான வடகரை அரச வம்சத்தினரை குறிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்ன 3 கல்வெட்டுல இது 2வது கல்வெட்டு. கல்வெட்டோட கீழ்ப்பகுதி உடைஞ்சிருக்கு. ஆனா ஒரு முக்கியமான செய்தியை இந்த கல்வெட்டு பதிவு செஞ்சிருக்கு. இது நாம எல்லாருமே எளிமையா படிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிற 3வது கல்வெட்டு.
முன் மண்டப உத்தரத்துல வடகரை அரச வம்சத்தோட முத்திரையா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த முத்திரைக்கு கீழேயே நான் சொன்ன 3 கல்வெட்டுல பழமையான முதல் கல்வெட்டு இருக்கு. முத்திரையை பாருங்க, இடது பக்கத்துல செண்டு, நடுவுல ஒரு பூ, வலது பக்கத்துல இரட்டை கயலுக்கு பதிலா ஒரே ஒரு மீன் இருக்கு. பாண்டிய முத்திரையோட பிற்காலத்திய வடிவம். ஏன் இதை அரச முத்திரைன்னு சொல்றேன் அப்படின்னா, இதே மாதிரி முத்திரை சுத்த வட்டாரத்துல 2-3 கோயில்கள்ல இருக்கு. முத்திரைக்கு கீழே இருக்கிற இந்த கல்வெட்டுல பாதி இடுக்குகள்ல மறைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஏற்கனவே படி எடுத்த விவரம் இணையத்திலிருந்து தம்பி பார்த்திபன் எடுத்து கொடுத்தாரு. இந்த கல்வெட்டோட 8வது வரியில 926ஆம் ஆண்டு அப்படின்னு இருக்கு. அப்படின்னா ஆங்கில வருடம் 1750. அந்த காலத்துல இந்த பகுதியோட அரசர் யாருன்னு தேடின போது செம்புலி சின்னநஞ்சா தேவர் அப்படின்னு தரவுகள் இருந்துச்சு. செம்புலிங்கிற பட்டத்தை வழி வழியா பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. கல்வெட்டோட 5வது வரி இந்த இடத்துல பாருங்க. சின்னநஞ்சான் செம்புலிவேல் முத்துச்சாமி செய்தானே கும்பாபிஷேகம் தானே அப்படின்னு தெரியும். இந்த கல்வெட்டு 18ஆம் நூற்றாண்டுல இந்த கோயிலுக்கு நடந்த கும்பாபிஷேகத்தை பதிவு செஞ்சிருக்கு. அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினது இந்த பகுதியோட அரசர். காணொலி ஆரம்பத்துல முன் மண்டபத்துல நாம பார்த்த சிற்பத்துல இருந்த அந்த மனிதர் சின்னநஞ்சா தேவரா இருக்கலாம். அதுக்கு சான்று மேல இருக்கிற இந்த கல்வெட்டு. இதுக்கு அடுத்ததா நம்ம பார்க்க போற கல்வெட்டுல ஒரு முக்கியமான வரலாற்று செய்தி பதிவாயிருக்கு. ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலும் கூட. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். இந்த கல்வெட்டுல தர்மசாஸ்தா சகாயம் அப்படின்னு ஆரம்பிச்சு திருடர்கள் சேதப்படுத்திய சுவாமியோட சிலைய கொல்லம் வருஷம் 1102, அதாவது ஆங்கில வருடம் 1927ல, அதாவது இன்னைக்குல இருந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி மக்களோட பொது நிதி பணத்தை வச்சு சீரமைச்சு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பதிவு செஞ்சிருக்கு. இது 100 வருஷத்துக்கு முந்தைய கல்வெட்டு தான் அப்படிங்கிறதுனால நீங்களே இங்க வரும்போது எளிமையா படிச்சு புரிஞ்சுக்கலாம். அடுத்த கல்வெட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுதாங்க பாவை விளக்கு. இதை பத்தியும் நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்து பதிவு செஞ்சிருக்கோம். பாவை கையில இருக்கிற விளக்கு, பாவை விளக்கு. 1850களில் இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னர்களோட பேர்ல வலங்கைப்புலி பாண்டியன் அப்படிங்கிற பட்டம் வருது. மன்னரோட பேருக்கு கீழே இருக்கிற பகுதி சிதைஞ்சு போச்சு. கோயிலோட பேரு பதிவாயிருக்கிறதுனால 19ஆம் நூற்றாண்டுல நடந்த திருப்பணியை குறிப்பிட்டிருக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாருங்க. ஒரு 20ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு, ஒரு 19ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு, ஒரு 18ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு. நூற்றாண்டுகள் இடைவெளியில இந்த கோயிலுக்கு நடந்த திருப்பணியை பத்தின தொடர்ச்சியான குறிப்புகளை நம்ம பார்க்க முடியுது.
கோயிலுக்குள்ள கடவுள் சுயம்புலிங்கமா இருக்காருன்னு சொல்றாங்க. கடவுளை பெரியசாமி Ayyanar அப்படின்னு மக்கள் வணங்குறாங்க. பெரியசாமி Ayyanar பூர்ண புஷ்கலா சகிதமா இங்க காட்சி கொடுக்குறாரு. கருவறையை படம் பிடிக்க அனுமதி இல்லை. கருவறையை பார்த்துட்டு வெளியே போனா மன்னர் கருணாலயவலங்கை புலி பாண்டியன்னு கருதப்படுற ஒரு புலிக்குத்தி வீரனோட சிலை இருக்கு. வாங்க அதை போய் பார்க்கலாம். மக்களுக்கு தொல்லையா இருந்த புலியை கொன்னு மக்களை காப்பாத்தின மன்னரோட வீரத்தை பத்தி பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு வலு சேர்க்கிற மாதிரி கோயிலுக்கு உள்ள இருக்கிற இந்த புலிக்குத்தி வீரனோட சிலை மன்னர் அனந்த சுந்தர கருணாலய வலங்கை புலி பாண்டியனா இருக்கலாம்னு இந்த மக்கள் நம்புறாங்க. வடகரை சொக்கம்பட்டி பகுதியை ஆட்சி செய்த மன்னர்களோட வரலாற்றை பதிவு செய்திருக்கும் கல்வெட்டுகள் கொண்ட ஆலயம். அழகான ஆலயமும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹைப் கொடுங்க. இது மாதிரி வரலாற்று செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஜபாளையத்துலேருந்து தென்காசி போகிற முக்கிய சாலையில் திரிகூடபுரம்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊருக்குள்ளே வந்து கொஞ்சம் தூரம் தாண்டின உடனே 2 சாலைகள் பிரியும். அதில் ஒரு சாலை கருப்பா நதிக்கு போகிறது வலது பக்கம் இருக்கும். அதில் இடது பக்கமாக இருக்கிற இந்த சாலையில் இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே வந்தால் மலை அடிவாரத்தில் அற்புதமான இந்த கோயில் வரும். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.